مر الزمان تألقا وأضاء
வரகாத்துஹு. என்னோட கண்டென்ட் சயின்ஸ் அண்ட் குரான். அதில் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்டான த்ரீ சிக்ஸ்டி ஜாயின்ட்ஸ் செவன்டி சென்ச்சுரியில் வந்து எப்படி சொ இன்ஃபர்மேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வரைக்குமே உ- உட மனித உடலில் வந்து முந்நூற்றி அறுபது மூட்டுக்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு அப்புறமா ஒரு அறிவியல் ஆராய்ச்சி நடத்துகிறாங்க. அதில் மனித உடலில் வந்து காதுகளுக்கு முற்பகுதியில் வந்து பத்து ஜாயின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி, ரெண்டு காதுகளுக்கும் இருபது ஜாயின்ஸ் அப்படின்னு சொல்லி மொத்தமாக மனித உடலில் வந்து முந்நூற்றி அறுபது ஜாயின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. ஆனால் இதே விஷயத்தை வந்து அஹ், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே கூறினதாக ஐஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்து முஸ்லீம்ல வந்து பதிவிட்டிருக்காங்க. அதாவது ஆதமின் மக்கள் அனைவருமே முன்னூற்று அறுபது மூட்டுகளால் படைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளோ மிகப்பெரியவன். இந்த வ- இப்போ உள்ள காலகட்டத்தில் எக்யூப்மெண்ட் சயின்ஸில் வந்து எல்லா எசென்ஷியலும் வச்சு கண்டுபிடிக்கிற விஷயங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இது எதுவுமே இல்லாமல் ரசூல்லா வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்கங்கிறது பெரிய விஷயம். சுபஹானல்லாஹ். அடுத்தது என்னோட ப்ராஜெக்டான பிரைன். அதில் என்ன என்னோட கண்டென்ட் அப்படின்னா பொய்யின் பிறப்பிடம் எது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து சயின்ஸ் ஒரு அறிவியல் ஆராய்ச்சிகளை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஃப்ரோண்டல் கார்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு வி- இடத்துல இருந்து தான் வந்து மனிதனின் உண்- உண்மை மற்றும் பொய்யின் செயல்கள் வந்து தீர்மானம் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஃப்ரோண்டல் கார்டெக்ஸ் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா மனிதனுடைய முன் முற்பகுதியில இருக்கு, அதாவது ஃப்ரண்ட் சைடு இருக்கு. இந்த மாதிரி இங்க ஃப்ரண்ட் சைடுல இருக்கு. ஸோ இதை வந்து உம், குரான்ல வந்து அல்லாஹ் ஒரு ஆயத்தை அல்லாஹ் அழகு சூறால பதினஞ்சாவது பதினாறாவது ஆயத்துல இறக்கி அஹ் இறக்கி வச்சிருக்கான். மனிதன் பொய் சொல்வதற்கான நரம்புகள் மூளையின் முற்பகுதியின் நெற்றி பகு- பகுதியில் தான் உள்ளது எப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து குரான்ல ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே இதை இறக்கிட்டான். சுபஹான் அல்லாஹ். சயின்ஸ் இப்ப கண்டுபிடிச்ச அதே விஷயத்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே வந்து குரான்ல சொல்லப்பட்டிருக்கு.
الدنيا طريقا مشرقا وهدى من الرحمن يهدي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.